بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது விதியாக ஆக்கியிருக்கின்ற சிறப்பு மிகுந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாவின் ஒழுங்குகள் குறித்து அல் குர்ஆன் வாயிலாக மற்றும் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களின் வாயிலாக ஒரு சிலவற்றை நாம் அறிந்து கொள்வோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிற ஆற்றல்களிலே ஒரு ஒப்பற்ற ஆற்றலாக இருப்பது பேச்சாற்றல். அந்த பேச்சாற்றலை கொண்டு மிகப்பெரிய சாதனையை செய்தவர்களும் நம்மில் இருக்கிறார்கள். அந்த பேச்சை கொண்டு மிக உயர்ந்த பதவிகளை அடைந்தவர்களும் மிக நல்ல நிலையிலே தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்களும் மக்களால் மதிக்கப்படக்கூடிய நிலையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதே அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை சீரழித்து போனவர்களும் பார்ப்பவர்கள் எல்லாம் அச்சப்படக்கூடிய அளவுக்கு, எரிச்சல் படக்கூடிய அளவுக்கு, இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்வதாக இருந்தால் அவருக்கு எதிராக இறைவனிடத்திலே கையேந்தக்கூடிய அளவுக்கு சாபத்தை வேண்டக்கூடிய அளவுக்கு தன்னுடைய நாவின் மூலமாக இன்ன பிற மனிதர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடியவர்கள் நம்மிலே இருக்கத்தான் செய்கிறார். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு, ஒட்டுமொத்த மனிதர்களுக்குமான வழிகாட்டியாக இறக்கி அருளப்பட்ட அருள்மறை அல் குர்ஆனின் வாயிலாகவும் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி அதன்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டு அந்த நெறிமுறைகளையும் பின்பற்றி நடக்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நல்லுதவி புரிய வேண்டும் என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது அருள்மறை அல் குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே நாம் பேசக்கூடிய பேச்சு குறித்து பேசுகிறார். ஒரு இடத்திலே நாம் சற்று முன்பு ஓதி காண்பித்த அந்த வசனத்தில் கூட, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூலு கௌலன் சதீதா, மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் பேசுவதாக இருந்தால் நேர்மையான பேச்சை பேசுங்கள். பேசுவதாக இருந்தால் நீங்கள் என்னவெல்லாம் எண்ணுகிறீர்களோ அதையெல்லாம் பேசிவிடாதீர்கள். மாறாக பேச்சிலே ஒரு ஒழுங்கு இருக்க வேண்டும். அதிலே எப்படி இருக்க வேண்டும்? நேர்மை இருக்க வேண்டும். யாரிடத்தில் பேசினாலும் சரி, நீங்கள் நேர்மையாக பேசுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா, மூமின்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் நேர்மையான சொல்லை சொல்லுங்கள். எதற்காக, அதனால் என்ன பயன் என்பதையும் அதற்கு அடுத்த வசனத்திலே, அந்த வசனத்தினுடைய அடுத்த வரியிலே அல்லாஹ் பேசுகிறான். யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், அவ்வாறு நீங்கள் நேர்மையான பேச்சை பேசிக்கொண்டே வருகின்ற பொழுது உங்களுடைய செயல்கள் சீர்திருத்தம் அடையும். உண்மைதானே? நல்ல பேச்சா ஒரு ஆள் பேசிக் கொண்டு வருகிறார், அதற்கு மாற்றமாக யோசித்து பாருங்க. கெட்ட பேச்சு, தீய பேச்சு, அருவருக்கத்தக்க பேச்சு, ஆபாசமான பேச்சுக்களே பேசிக்கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அவருடைய செயலும் அது போன்றுதான் அமையும். அப்ப நல்ல பேச்சை பேசும்போது, நேர்மையான பேச்சை பேசும்போது யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், உங்களுடைய செயல்களை அல்லாஹ் நேராக்குவான், சீர்திருத்தம் செய்து தருவான் என்று சொல்லிவிட்டு வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அவ்வாறு நீங்கள் பேசுவதனால் உங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற நேர்மையான பேச்சை பேசுவது என்ன பயன் என்று அல்லாஹ் இறுதியிலே சொல்கிறான். அவர்கள் யார் என்று சொல்கிறான். அந்த வசனத்தில் எப்படி முடிக்கிறான் என்று சொன்னால், வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, இது மாதிரி பேசுறவங்க அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு ஃபக்கத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, இவ்வாறு தன் பேச்சை நேர்மையான முறையில் அமைத்துக் கொண்டார்களே, அதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழியை காட்டினானே, அதன் மூலமாக அவர்களை சீர்திருத்தினானே, அதன் மூலமாக அவர்கள் பாவங்களை மன்னித்தானே, அப்படிப்பட்ட அவர்கள் தான் அல்லாஹுவை வந்து அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றி நடப்பவர்கள், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று சொல்கிறார். இதோடு முடிந்து விட்டதா? அல் குர்ஆன் நெடுகிலும் ஏராளமான வசனங்களை நாம் பார்க்கலாம். ஒரு இடத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா. நாம் மனிதர்களிடத்திலே பேசுகின்றோம், நான் உங்களிடத்திலே பேசுகிறேன், நீங்கள் என்னிடத்திலே பேசுகிறீர்கள், நாம் இன்ன பிற மனிதர்களிடத்திலே பேசுகிறோம். அப்படி பேசுகின்ற பொழுது வகூலு லின்னாசி ஹுஸ்னா, அழகான வார்த்தையை பேசுங்க. அவங்க வெறுக்கிற மாதிரி, அவங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ற மாதிரி, அவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துவது போன்று, அவர்களுக்கு மன வேதனையை உண்டு பண்ணுவது போன்று இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசாதீங்க. ஹசன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை தான் அல்லாஹ் இங்கே பயன்படுத்துகிறான். அழகான வார்த்தையை பேசுங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். நம்ம வீட்டிலிருந்தே வருவோம். நாம் வெளியில் கூட ஓரளவுக்கு நாகரிகமாக பேசி விடுவோம். நமது வீட்டிலே எப்படி நம்முடைய பேச்சுக்களை, நம்முடைய உரையாடல்களை அமைத்துக் கொள்கிறோம், நம்முடைய பெற்ற தாய் தந்தையரிடத்திலே நாம் எவ்வாறு பேசுகிறோம். ஓரளவுக்கு பாப்பு கிட்டலாம் ஓரளவுக்கு மரியாதையை பேசிடுவாங்க. ஓரளவுக்கு அம்மான்னு வந்துச்சுன்னா மரியாதையே கிடையாது சுத்தமா. பெரும்பாலான ஊர்கள்ல வந்து பேரு சொல்லி கூப்பிடுறது அதை அவங்க ஏத்துக்கிறாங்க, வாடி படி கூப்பிடுறதெல்லாம் இருக்கு. அதை தாண்டி மிக மோசமான வார்த்தைகளிலே பெற்றோரை பேசக்கூடியவர்கள் நம்மிலே இருக்கத்தான் செய்கிறோம். அவங்கள பேசுனாக்க எதுவுமே அவங்கள பேச விடுறதில்லை. அவங்க வாயடைக்கிறது போன்று மேற்பல்லு படிச்சு அதிகமான பேச்சை பேசி பாவத்தை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய சகோதர சகோதரிகள் நம்மிலே இருக்கிறோமா இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், வகுல்லஹுமா கௌலன் கரீமா. உங்க பெற்றோர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க ரெண்டு பேர்த்த நீங்க எப்படி பேசணும் தெரியுமா? ஏன்னா வீட்டுல இருந்து அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். பொதுவா மனிதர்களுக்கு பேசுறதை சொல்லிட்டு வீட்டுல நீ எப்படி பேசணும் உன்னுடைய பெற்றோர்கள்ட்ட, ஏன்னா நீ பேச மாட்டியான்னு சொல்லிட்டு உனக்கு என்னைக்கு பேச்சு வரும், அந்த நாவல் அம்மானு எப்ப கூப்பிடுவ, பாப்புன்னு அப்பான்னு எப்ப கூப்பிடுவ, அந்த நாவை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள் உன்னுடைய பெற்றோர்கள். அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் கவனிக்க மாட்டாங்க. நீங்க பேசினாலும் பேசாட்டி அவங்களுக்கு எல்லாம் வருத்தம்லாம் கிடையாது. நீங்க ஊமையா ஆயிட்டாலும் அவங்களுக்கு ஒண்ணும் வருத்தம் கிடையாது. நானே ஊமை ஆயிடுறேன், என்னுடைய பெற்றோர்களை தவிர்த்து அண்டை வீட்டாருக்கு என்ன வருத்தம் வரப்போகிறது? அப்ப நான் வந்து என்ன பேசுறேன், குழந்தையாக இருக்கின்ற பொழுது முதல் வார்த்தை பேசாதா, நாளைக்கு பேசாதா, நாளன்னைக்கு இப்படி எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் கண்ணியமான பேச்சையே பேசுங்க.
இன்னைக்கு அப்படியே உல்டாவா இருக்குதா இல்லையா? எத்தனையோ அருள்மறை அல்குர்ஆன் வசனங்களை கேட்கக்கூடிய முஸ்லிம்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசத்தை கேட்ட முஸ்லிம்கள், பெற்றோர்கள் குறித்து எவ்வளவு வலியுறுத்தி சொல்லப்பட்ட செய்திகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு செவியுற்றவர்களாக மறுபடியும் பழைய நிலைக்கு தங்களுடைய பேச்சுக்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய சகோதர சகோதரிகள் நம்மிலே இருக்கத்தானே செய்கிறார்கள். அவர்களுக்கான எச்சரிக்கை, அவர்களுக்கான உபதேசமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், ஃபகுல்லஹுமா கௌலன் கரீமா. அவர்களிடத்திலே கரீமான, கண்ணியமான, அழகான பேச்சை நீங்க பேசுங்க. யார்கிட்ட? பெற்றோரிடத்துல. அப்ப அங்கிருந்து நம்மளுடைய பிராக்டிஸ் ஆரம்பமாகுது என்று சொன்னால் வெளிநபரிடத்திலே நிச்சயமாக நமக்கு அழகான பேச்சுக்கள் வந்துவிடும். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எல்லாத்துக்கும் முன்னுதாரணம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் அருவருக்கத்தக்க வார்த்தையை பேசியது கிடையாது. அவர்கள் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை கூட பேசியது கிடையாது. இது நபியாக ஆன பிறகு ஆயிஷா நாயகம் அறிவிக்கிறார். அதற்கு முன்பு 40 ஆண்டு காலம் வெறும் முகம்மதாக வாழ்ந்தார்களே, அந்த மக்கமா நகரத்திலே வாழ்ந்த மனிதர்களே ஒரு சாதாரண மனிதராக வாழ்ந்தார்களே, சக மனிதர்களாக வாழ்ந்தார்களே, அப்போது கூட அவர்கள் பேசியது கிடையாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னுதாரணமாக எல்லாவற்றிலும் இருக்கிறார்கள். நாம் பேசக்கூடிய பேச்சு அந்த நாவின் ஒழுக்கத்திலும் இருக்கிறார்கள் என்பதை நாம் மிக கவனமாக கவனித்து அதன்படி நம்முடைய வார்த்தைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மேலும் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். மிக அற்புதமான செய்தியாக இதை நாம் கவனிக்கத்தக்க வார்த்தையாக அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இது யத்தலக்கல் முத்தலக்கியானி அனில் யமீனி வ அனிஷ் ஷிமாலி கயீத். அதாவது எடுத்து எழுதக்கூடிய வானவர்கள் வலது பக்கமும் இடது பக்கமும் உங்களுடனேயே இருக்கிறார்கள். பொதுவாக நாம பேசக்கூடிய பேச்சை கண்காணிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு கவனம் நமக்கு ஏற்படுகின்ற பொழுது நம்முடைய வார்த்தைகள் கவனமாக வெளிவரும். நம்மை பார்ப்பதற்கு யாரும் இல்லை என்று சொன்னால் சகட்டு மேனிக்கு வார்த்தைகள் வரும். இதை விளங்கிக் கொள்வதற்காக இருந்தால் நாம் உள்ளூரிலே ஒரு மக்களுடைய மத்தியிலே பேசுகின்ற பொழுது, நமக்கு அறிமுகமான மக்களுக்கு மத்தியிலே பேசுகின்ற பொழுது நம்முடைய பேச்சு வேற மாதிரி இருக்கும். யாருமே இல்லைங்கிறப்ப வேறு மக்களாக இருக்கிறார்கள், வெளியூர் மக்களாக இருக்கிறார்கள் என்கிற பொழுது நம்முடைய பேச்சு அலட்சியமாக இருக்கும். அதைத்தானே இன்னைக்கு வீட்டுல மரியாதையா பேசக்கூடிய பிள்ளைங்க வெளியில வந்து மோசமா பேசுது. அப்ப இவர்களுக்கு எல்லோருக்கும் அனைத்து மக்களுக்குமான எச்சரிக்கையாக அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வலதுபுறமும் இடதுபுறமும் எழுத்தெழுதும் இருவர் வந்து அமர்ந்து நீங்கள் பேசக்கூடிய பேச்சை கண்காணிக்கிறார்கள் என்று அடுத்த வார்த்தையில் சொல்கிறான். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்க என்ன பேசினாலும் அவங்க எழுதிடுறாங்க.
நீங்க என்ன பேசினாலும், நல்ல வார்த்தை பேசினாலும் எழுதுறாங்க, கெட்ட வார்த்தை பேசினாலும் எழுதுறாங்க, ஒரு பயனுள்ள வார்த்தையை பேசினாலும் எழுதுறாங்க, வீணான பேச்சு பேசினாலும் எழுதுறாங்க. ஒட்டுமொத்தமாக அனைத்தும் கண்காணிக்கப்படுகிறது, எழுதப்படுகிறது. அதற்காகவே இரண்டு வானவர்களை அல்லாஹ் நியமித்திருக்கிறான் ஒவ்வொருவருக்கும். அப்ப நம்முடைய பேச்சை நம்மை கண்காணிக்கவில்லை என்கிற அந்த எண்ணத்தை தூக்கி வீசி எறிந்துவிட்டு நமக்கென்று இரண்டு பேரை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். ஆகையினால் நம்முடைய இன்ன பிற விஷயங்களை எப்படி அமைத்துக் கொள்வோமோ அதுபோன்று நம்முடைய பேச்சையும் ஒழுக்கமான முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய உபதேசமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாவின் ஒழுங்கு குறித்து மிக அதிகமான நேரங்களிலே உபதேசத்தை செய்திருக்கிறார். நாம என்ன செய்யணுங்கிறத சொல்றாங்க. எந்த நேரத்திலும் உங்களுடைய நாவு அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நனைந்து கொண்டே இருக்கட்டும், காய விட்டுறாத. நாக்கை என்ன செய்யாத, காய விட்டுறாத. எல்லா நிலைகளிலும் உங்களுடைய நாவு இறைவனுடைய அந்த திக்கரை கொண்டு நனைந்து கொண்டே இருக்கட்டும், ஈரமாகவே இருக்கட்டும் என்கிறார்கள். அதனுடைய பொருள் என்ன? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு உட்கார்ந்து ஓதிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதா? அதை சொல்லல. திக்ர் என்றால் இறைவனை நினைப்பது, இறைவனை போற்றுவது, இறைவனை புகழ்வது, இறைவனுடைய அந்த கட்டளைகளை ஏற்று நடப்பது. ஒவ்வொரு வினாடி பொழுதும் நாம் வியாபாரம் செய்கிறோமா, அங்கே அல்லாஹ்வை நினைவு பெற வேண்டும். யா அல்லாஹ், இந்த வியாபாரத்தில் பரக்கத்தை கொடு. ஒரு நபரை சந்திக்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும், அதுவும் வந்து ஒரு திக்ர். அதே போன்று நாம் உண்ணும் போது, உறங்கும் போது, உடுத்தும் போது, கழிவறை செல்லும் போது, வெளியே வரும்போது, வீட்டுக்கு வெளியே செல்லும் போது, மீண்டும் வரும்போது, பள்ளிக்கு நுழையும் போது, பள்ளியிலிருந்து வெளியேறும் போது, இப்படி எங்கெல்லாம் நாம் செல்கிறோமோ, என்ன வேலைகள் எல்லாம் நாம் செய்கிறோமோ அங்கெல்லாம் அதற்கான பிரார்த்தனையை, துஆவை நமக்கு நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்களா இல்லையா? அதை நினைவுபடுத்தி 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 அனைத்தின் மூலமாகவும் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற பொழுது அந்த நாவு நனைந்து கொண்டே இருக்கிறது. நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நாம வந்து எவ்வளவு இன்ஷா அல்லாஹ் சொல்றதே இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. இன்ஷா அல்லாஹ்ங்கிறது அல்லாஹ்வை நினைவு கூறுவது தான். ஒரு வேலையை ஒப்படைக்கின்ற பொழுது இதை செய்து முடிங்கள் என்று சொல்கின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ் என்று சொல்வது கூட என்னன்னா திக்ரு தான், அல்லாஹ்வை நினைப்பது தான். அதன் மூலமாக நாம நனைகின்றதா இல்லையா யோசித்து பாருங்கள். அப்ப அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுவதன் மூலமாக நம்முடைய நாவு நனைந்து கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறுகிறார்கள். ஆனால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிழை என்னவென்று சொன்னால், நன்மையான காரியத்திற்கு நம்முடைய நாவை நாம் உபயோகம் செய்வதை காட்டிலும் தீமையானவற்றிற்காகத்தான் அதிகமாக நாம் வந்து உபயோகம் செய்கிறோம். அல்லாஹ் அவனது அருள்மறை அல் குர்ஆனிலே நிறைய இடங்களிலே சொல்கிறான். ஒரு அத்தியாயத்தை இறக்குகிறான், வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. அது என்ன அர்த்தம்? வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, வயல் இருக்கிறது. வயல் என்று சொன்னால் நரகம். ஹுமஸத்தில் லுமஸா, பிறரை பற்றி குறை கூறி அவர்களை பற்றி புறம்பேசி அலையக்கூடிய அவர்களுக்கு வயல் தான். ஒரு அத்தியாயம் அல்ல, அதனுடைய தன்மைகளை பற்றி பிறகு சொல்கிறார். அப்ப செய்தி என்ன, உபதேசம் என்ன, எச்சரிக்கை என்ன? உங்கள் நாவினால் செய்யக்கூடியது. நம்மை பற்றி பிறர் பேசுவதை, அவதூறு பேசுவதை, இல்லாது கொள்ளாது பேசுவதை, நம்முடைய செய்தியை இன்னொரு நபருக்கு எடுத்து சொல்வதை, அதாவது கோல் சொல்வாங்களே, அதை நாம் விரும்ப மாட்டோம். ஆனால் பிறர் குறித்து நாம் பேசுவதற்கு விரும்புகிறோம். இப்ப நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதையே பிறருக்கு விரும்பாதவரை நீங்கள் உண்மையான முஃமினாக ஆக முடியாது. நான் என்னை பிறர் கண்ணியப்படுத்த வேண்டும், மதிக்க வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது நான் அது போன்று பிறரையும் மதிக்க வேண்டும். அவர்களுடைய அந்த கண்ணியத்திற்கு என்னால் எந்த விதமான இழுக்கும் வந்துவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டுமா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களிலே நமக்கு எச்சரிக்கையாக அதை சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நாம் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அதனால ஏற்படக்கூடிய தீமைகள் அதிகம். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், ஒருவன் அதனால் ஏற்படக்கூடிய அந்த விளைவை அறியாமல் ஒரு வார்த்தையை பேசி விடுகிறான், ஒரு தீய வார்த்தையை பேசி விடுகிறான், ஒரு மோசமான வார்த்தையை பேசி விடுகிறான். அதனால் அவன் எங்கு செல்கிறான் தெரியுமா? கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடைப்பட்ட தூரமுடைய அந்த நரகத்தின் ஆழத்திலே அவன் செல்கிறான். ஒரு வார்த்தை தான் பேசுறான், அது அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது நரகத்தினுடைய அடித்தட்டுக்கு கொண்டு செல்லக்கூடிய கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமா? இத்தனை மைல் தூரம் என்று இதுவரைக்கும் யாராவது நிர்ணயம் செய்திருக்கிறார்களா? தோராயமாக நிர்ணயம் செய்திருப்பார்கள். அப்ப அந்த அளவுக்கு தூரமான நரகத்திலே அவன் சென்று சேருகிறான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய நாவை எப்படி பயன்படுத்த வேண்டும், நன்மையான காரியத்திற்கு எப்படி பயன்படுத்த வேண்டும். ஒரு ஜமாத் இருக்கிறது, ஒரு ஜமாத்தினுடைய நிர்வாகிகளை நாம் தான் தேர்வு செய்கிறோம். 3 நபர்கள், 4 நபர்கள், 5 நபர்கள் என்று அவர்கள் ஒன்று கூடி மக்களை அழைத்து ஒரு மஷூரா செய்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு ஆலோசனை நம்ம கிட்ட இருக்கிற பார்ட்டியை பார்க்கணும் இல்ல, வெளியில உள்ள மக்களை விடுங்க. நாங்கள் எல்லாம் ஏகத்துவம் பேசுகிறோம், அல்லாஹ் ஒருவனையே வணங்குகிறோம், ஷிர்க் வைக்க மாட்டோம், பிதஅத் பண்ண மாட்டோம், தக்லீத் பண்ண மாட்டோம். ஆனா ஃபித்னா பண்ணலாமா? அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல்ங்கிறான் அல்லாஹ். ஃபித்னா செய்வதற்கு இல்ல, கொலை செய்வதை விட பெருசுங்கிறான். நீ வந்து ஒரு ஆளை குத்தி கொலை செய்யற பத்தியா, அதோட மோசமானது எது? ஒருவரை பற்றி ஃபித்னா செய்வது. ஒரு ஜமாத் இருக்குன்னு சொன்னாக்க அதுல நாம தான் நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க ஒரு முடிவு பண்றாங்க, மஷூரா நடத்துறாங்க. இந்த மஷூரா அடிப்படையில் சில முடிவுகள் எடுக்கப்படுகிறது.
அதை விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாதுங்க. மஷூராவுக்கு அழைக்கிறார் என்று சொன்னா அதுல வந்து உங்க கருத்தை பதிய வைக்கணும். அதை பற்றி விமர்சிக்கிறது நம்ம ஜமாத்துல இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதை பற்றி வெளியில விமர்சிப்பது இதுதான் ஃபித்னா. இது மாத்திரம் இல்ல, மற்றவரை பற்றி அநியாயமாக அபாண்டமாக எந்த பேச்சு பேசினாலும் அனைத்துமே ஃபித்னா தான். அதனால் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறான். அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்லுங்கிறான், கொலை செய்யறதை விட பெருசுங்கிறான். உண்மைதானே? அதே மாதிரி அடுத்தவருடைய அந்த கண்ணியத்தை, அவருடைய அந்த மதிப்பை நாசமாக்குவது போன்று இல்லாத பொல்லாத சொல்றது. ஒரு வியாபாரத்தில் போட்டி பொறாமையின் காரணமாக இல்லாத பொல்லாத சொல்றது, மாமியா மருமக மேல, மருமக மாமியா மேல சொல்றது, சொல்லிக் கொண்டே போகலாம். நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய அந்த நாவினால் ஏற்படக்கூடிய தீங்கு இருக்கிறதே, அதை சொல்லிக் கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு நிறைய இருக்கிறது. நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யகுல் கைரன். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர் யார்? அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பக்கூடியவர் நம்ம எல்லாம் தான். அதற்காகத்தான் நம்முடைய வேலைகளை விட்டுவிட்டு இந்த ஜும்மாவிலே வந்தால், ஜும்மாவுடைய உரையை கேட்டால், ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவு செய்தால் சொர்க்கம் இருப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கிறான். அதனால் நாம் வந்திருக்கிறோம். அப்ப மறுமையை நம்புறதுனால தான் வந்திருக்கிறோம். அல்லாஹ்வையும் மறுமையை நம்பிக்கை கொண்டதுனால தான் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறோம். அதனாலதான் நீங்க எல்லாம் அமைதியா செவிதாழ்த்தி கேட்கிறீர்கள். அவர்களுக்கு சொல்கிறான், நமக்கு சொல்கிறான், ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் அல்லாஹ் சொல்கிறான். யாரெல்லாம் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புவார்களோ அவர்கள் பேசினால் நல்லதை பேசட்டும். அப்படி பேச முடியலையா, அவங்க வாயை மூடி சும்மா இருக்கட்டும். அவங்க என்ன செய்யட்டும்? மௌனமா இருந்துட்டு போங்க. உங்களுக்கு பேசினாலே கெட்ட பேச்சு தான் வருது, அவதூறு பேசுற மாதிரி தான் வருது, புறம் பேசுற மாதிரி தான் வருது, பொய் பேசுற மாதிரி தான் வருது, இங்க உள்ள செய்தி அங்க கொண்டு போய் சொல்லி கோல் சொல்ற மாதிரி தான் உங்களுடைய சுபாவம் இருக்கு. பேசாதீங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அமைதியா இருந்துருங்க, பேசுங்க, நல்லதை பேசுங்க, அமைதியா இருங்க என்பதாக நமக்கு சொல்லக்கூடிய அந்த உபதேசம், இந்த எச்சரிக்கை நமக்கு போதுமானதாக இல்லையா? எவ்வளவுதான் கேட்டாலும் எல்லாரும், நாம் உட்பட அனைத்து மனிதர்களுமே பலவீனமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன செய்யறோம்? கொஞ்ச நேரம் அந்த சார்ஜ் ஏறுற மாதிரி ஏறும். ஒரு ஜும்மா உரை நிகழ்த்தப்படுகிறதா, கொஞ்ச நேரத்திற்கு அது அவன் இனிமேட்டு பேசக்கூடாதுங்கிற மன உறுதியோடு இருப்போம். பள்ளியை விட்டு வெளியில போன சீட்டா வழியில இருப்போம். நிறைய பேசாட்டி கொஞ்சமா பேசணுமா இல்லையா? அப்ப கொஞ்சம் பேசினாலும் அது பாவம் தான், நிறைய பேசினாலும் பாவம் தான். ஆகையினால் பேசினால் அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பக்கூடியவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் மௌனமாக இருக்கட்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்ல பேச்சை பேசுறது பல்வேறு நன்மைகளை நமக்கு வரவழைத்து தரும். அதில் ஒன்று சொன்னார்கள், என்ன தெரியுமா? அது கலிமத்து தையிபத்து சதக்கா. நம்ம 5 ரூபா 10 ரூபா தர்மம் செய்யறோம், 1000 ரூபா 2000 ரூபாய் எவ்வளவு நமக்கு வசதிக்கு தகுந்தால் போன்று நாம் தர்மம் செய்கிறோம். காசு பணத்தை தர்மம் செய்கிறோம், இந்த பிறவற்றை தர்மம் செய்கிறோம்.
நல்ல பேச்சு இருக்குல்ல, அழகான பேச்சு இருக்கிறது அல்லவா? நீங்கள் உங்கள் பெற்றோர் இடத்தில் பேசினாலும் சரி, பெற்றோர் பிள்ளை இடத்தில் பேசினாலும் சரி, சகோதர சகோதரி இடத்தில் நண்பர்கள் பேசினாலும் சரி, பொதுமக்கள் இடத்தில் பேசினாலும் சரி, யாரிடத்தில் பேசினாலும் சரி, அது கலிமத்து தையிபத்து சதக்கானாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசக்கூடிய அழகான பேச்சு கூட ஒரு சதக்காண்டாங்க, ஒரு தர்மம்டாங்க. காசு இல்லை, என்ன தர்மம் பண்ண முடியல, என்ன ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுங்க, அது தர்மமா போச்சே. ஒரு நாளைக்கு உங்களால 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா தர்மம் செய்ய முடியலையா? நாலு நல்ல பேச்ச நான் பேசுவேன், அல்லாஹ்வை பற்றி எடுத்து பேசுவேன், ரசூலுல்லாஹை பற்றி எடுத்து பேசுவேன், பாசநேசத்தை பற்றி எடுத்து பேசுவேன், உறவினுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசுவேன், ஒழுக்கத்தினுடைய அவசியத்தை பற்றி பேசுவேன், நன்னடத்தையை பற்றி நான் பேசுவேன், நல்ல அழகான வருமானம் பற்றி பேசுவேன், நட்புறவு பற்றி பேசுவேன். பேசுறதுக்கு வார்த்தையே இல்லையா? ஏராளமான வார்த்தைகள் இருக்கிறது. ஆனா நம்ம தேடி பிடிச்சி எது அவங்களுக்கு கோபம் வருமோ அதுதான் பேசுவோம், தேடி பிடிச்சி எது பழிவாங்கணும்னு நினைப்போமோ அதுதான் பேசுவோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஒரு அழகான வார்த்தை தர்மமாகும்ங்கிறாங்க. நிலது நாமெல்லாம் ஒரே ஒரு வார்த்தையாச்சும் ஒரு நாளைக்கு பேசி ஒரு தர்மம் செய்வோமே, யார்கிட்டயாச்சும் அது எங்கேயாச்சும் ஒரு வார்த்தை, ஒரு 2 வார்த்தை, ஒரு 10 வார்த்தை, ஒரு 20 வார்த்தை, எத்தனை வார்த்தை, அத்தனை தர்மம் நமக்கு வந்து சேர்ந்துருமா இல்லையா? அப்ப வார்த்தையினுடைய முக்கியத்துவம் குறித்து, பேச்சின் முக்கியத்துவம் குறித்து நிறைய இடங்களிலே நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது அருள்மறை அல் குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும். அதை பின்பற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் வழங்க வேண்டும். இதில் இறுதியாக ஒரே ஒரு செய்தியை இரண்டாவது உரையில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கான உத்தரவாதத்தை நமக்கு தருகிறார். எனக்கு, உங்களுக்கு, உலக முஸ்லிம்கள், மூமின்கள், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்ட அனைத்து முஸ்லிம்களுக்குமான மூமின்களுக்குமான ஒரு உத்தரவாதத்தை தருகிறார். என்ன உத்தரவாதம்? மனிதர்கள் கொடுக்கிறார்கள் உத்தரவாதம். இந்த பொருளை வாங்கினால் இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் வந்து கேரண்டி தரோம், உத்தரவாதம் தரோம், இது கெட்டு போச்சுன்னா நாங்கள் பீஸ் டு பீஸே மாத்தி தரோம், இது கெட்டே போகாது, அவ்வளவு உறுதியானது, நல்ல தரமானது என்றெல்லாம் பொய் பேசி வியாபாரம் பண்றாங்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நாவின் தீங்குகள் குறித்து பேசுகின்ற பொழுது உங்களுடைய வியாபாரத்திலே நீங்கள் அதிக பொய் சக்தி, அதாவது பொய் பேசாதீர்கள், பொய் சத்தியம் சொல்லி வியாபாரத்தை நீங்கள் செய்யாதீர்கள். என்னன்னா வியாபாரம் பொய் தானே. அப்படி நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்கும், நிறைய கஸ்டமர் வருவான், நிறைய பொருட்கள் விற்கும், நிறைய காசு பணம் வரும், அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துருவான் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு நல்ல வருமானம் வரும், பொய் சத்தியம் சொல்லி வியாபாரம் செய்வது வியாபாரத்தை உங்களுக்கு பெருக்கி தரும், ஆனால் அதில் உள்ள பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான் என்பதாக நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொய் சத்தியம் செய்து பொய் சொல்லி இல்லாத பொல்லாத சொல்லி ஒரு வியாபாரம் பண்றாங்களே அவர்களுக்கு எச்சரிக்கையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய கேரண்டிங்கிற பேர்ல நடக்கக்கூடிய நூதன பித்தலாட்டம் ஒரு ஓரத்துல போட்டிருப்பான், கண்டிஷன் அப்ளை, யாரு கண்ணுக்குமே தெரியாது. இந்த கேரண்டி அந்த கேரண்டி கொடுத்து போயிருவான். அது ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு படிக்கிறவங்க, அதுல இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு தான் அது புரியும், அது கூட தெரியாது நிறைய பேருக்கு, அதிகமான மக்களுக்கு. அப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்கூடிய உத்தரவாதம் மனிதர்கள் தருவது போன்ற உத்தரவாதம் கிடையாது. உறுதியான உத்தரவாதம், உண்மையான உத்தரவாதம். அது என்ன உத்தரவாதம்? யார் ஒருவர் எனக்கு உத்தரவாதம் தருகிறார்கள், அதை பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா அப்படியே உத்தரவாதம் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிடல, என்கிட்ட நீ உத்தரவாதம் கொடு, என்னிடத்திலே நீங்கள் உத்தரவாதம் தருகிறீர்களா, நான் உங்களுக்கு சொர்க்கத்திற்கு உத்தரவாதம் தருகிறேன். அது என்னது? யார் ஒருவர் தன்னுடைய நாவையும் தன்னுடைய இன உறுப்பையும் பாதுகாத்துக் கொள்வதாக எனக்கு உத்தரவாதம் தருகிறார்களோ, என்னிடத்திலே ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்கிறார்களோ, அவர்களுக்கு சொர்க்கத்திற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் ஒருபோதும் பொய்யாகாது. ஏன்? அல்லாஹ் அப்படித்தான் சொல்லி காட்டுறார். அவர்கள் தன்னுடைய மனோ இச்சைப்படி எதுவும் பேசவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான் என்று பொருள். இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்துறாங்கல்ல, அவங்க தன்னுடைய மனோ இச்சைப்படி பேசிட்டாங்களா? இல்ல, அல்லாஹ் சொல்றான், அதை ரசூலுல்லாஹ் நம்ம கிட்ட சொல்றாங்க. அப்ப எதை முன்னிறுத்துகிறார்கள்? யார் ஒருவர் தன்னுடைய நாவையும் தன்னுடைய வெட்கத்தலத்தையும் பாதுகாத்துக் கொள்கிறேன், எந்த விதத்திலும் தவறாக ஹராமான முறையிலே நான் அதை உபயோகிக்க மாட்டேன் என்று என்னிடத்திலே உறுதிமொழி அளிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் உறுதிமொழி அளிக்கிறேன், நிச்சயமாக சொர்க்கம் போவீர்கள். அப்ப அந்த அளவுக்கு சொர்க்கத்திற்கு உண்டான நல்வாய்ப்பையும் நரகத்திற்குண்டான அந்த முழு பாதுகாப்பையும் நமக்கு பெற்றுத் தரக்கூடிய அந்த நாவு, அதை பயன்படுத்தக்கூடிய அந்த முறையை அழகான முறையிலே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தந்த முறையிலே நாம அதை பயன்படுத்தி சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.